போலாமா? விகடன் விழாவுக்கு வரவேற்கிறோங்க ஐயா. விகடன் வந்து படைப்பாளிகளுக்காகவும் செயற்பாட்டாளருக்காகவும் இவ்வளவு பெரிய விழா எடுத்திருக்கு. இதை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. இலக்கிய தளங்களில் இன்னும் பிற தளங்களில் படைப்பாளிகளை தேர்வு செய்து அவர்களெல்லாம் ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல முயற்சியை நம்முடைய விகடன் குழுமம் மேற்கொண்டிருப்பதை அறிந்து நான் பூரிப்படைகிறேன். விகடனை மனமாற பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். திரையுலகம் அல்லாத பிற தளங்களில் பணியாற்றக்கூடிய இளம் படைப்பாளிகள், மூத்த படைப்பாளிகள் என்று அனைவரையும் ஊக்கப்படுத்துவதற்காக நம்பிக்கை விருதுகளை அளிக்கும் விகடனின் முயற்சி வெற்றி பெற வேண்டும். இன்னும் இது விரிவாக அனைத்து தரப்பினரையும் ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில் தொடர்ந்து சிறப்பாக நிகழ வேண்டும். இது சிறந்தோங்க என்னுடைய வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் விகடனுக்குமான பந்தத்தை, இதோ சம்பவத்தை பகிர்ந்துக்க முடியுமா?
நிறைய ஏராளமான நிகழ்வுகளை நான் பகிர்ந்து கொள்ள முடியும். ஆனந்த விகடனும் சரி, ஜூனியர் விகடனும் சரி, ஏராளமான பேட்டிகளை நெருக்கடியான சூழல்களில் எடுத்து என்னுடைய கருத்துக்களை மக்களுக்கு கொண்டு சென்றதில் விகடனுக்கு மிக முக்கியமான ஒரு பங்கு உண்டு. என்னுடைய தாயார் தொடர்பான ஒரு பேட்டி, என்னுடைய தாயிடத்திலே எடுத்த பேட்டி, அது விகடனில் தான் வந்தது. நான் ஈழத்திற்கு சென்றிருந்த போது தமிழீழ விடுதலை புலிகளின் தேசிய தலைவர் அண்ணன் பிரபாகரன் அவர்களை நான் சந்திக்க வாய்ப்பு கிடைத்தது. அப்போது அவர் எடுத்த எடுப்பிலே என்னிடத்தில் சொன்னது, அம்மா பேட்டியை பார்த்தேன், விகடனில் பார்த்தேன் என்றுதான் சொன்னார். நான் மெய்சிலிர்த்து போனேன். இந்த வன்னி காட்டில் ஒரு யுத்த களத்தில் நின்று கொண்டிருக்கிற ஒரு போராளி, ஒரு புரட்சியாளர் விகடனை கூட படிக்க அவருக்கு வாய்ப்பு இருந்திருக்கிறது, அதுவும் என்னுடைய தாயாருடைய பேட்டியை படித்திருக்கிறார் என்பதை அறிந்து நான் நெகிழ்ந்து போனேன்.
நீங்க தீவிரமான வாசகர். இளைஞர்களுக்காக ஏதோ ஒரு புத்தகத்தை பரிந்துரைக்க முடியுமா? இந்த புத்தகம் கண்டிப்பா படிச்சே ஆகணுங்கிற மாதிரி.
இளைஞர்கள் இன்றைக்கு வாசிக்கிற பழக்கத்திலிருந்து நிறைய விலகி இருக்கிறார்கள். நாளேடுகளை கூட இப்போது படிப்பதில்லை. சமூக வலைத்தளங்கள் இப்போது வீரியமாக வலுப்பெற்று வருகிற சூழலில் புத்தகங்களை எல்லாம் படிப்பார்களா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் கூட கட்டாயமாக ஒவ்வொரு இளைஞரும் சேகுவாராவுடைய வாழ்க்கை வரலாற்றை படிக்க வேண்டும். எல்லா வரம்புகளையும் தாண்டி மக்கள் விடுதலைக்காக தன்னுடைய வாழ்வை ஒப்படைத்துக் கொண்ட ஒரு இளைஞர், வாழ ஒரு இளைஞர் தன் இனம், தன் தேசம், தன் மொழி என்கிற எல்லைக்குள் சுருங்காமல் ஒடுக்கப்பட்ட வர்க்கத்திற்காக எங்கெல்லாம் எந்த நாடுகளிலெல்லாம் விடுதலை போர் நடக்கிறதோ அங்கெல்லாம் போக வேண்டும் என்று தேச வரம்புகளை தாண்டி போராடிய ஒரு போராளி. அது ஒவ்வொரு இளைஞருக்கும் அந்த மனோநிலை வளர வேண்டும். சாதி என்கிற வளையத்தை தாண்டி, மதம் என்கிற வளையத்தை தாண்டி, இனம் என்கிற வரம்புகளை தாண்டி, தேச எல்லைகளை தாண்டி மாந்த நேயத்தோடு மக்களுக்கு பாடாற்ற வேண்டும் என்கிற அந்த உணர்வை பெற வேண்டுமானால் சேகுவேராவுடைய வாழ்க்கை வரலாற்றை ஒவ்வொரு இளைஞரும் படிக்க வேண்டும்.